முளைச்சி வந்துருச்சுங்க ஷாம்பு jinger. நான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் தேடல் என்னோட ஷாம்பு jinger. அது என்னங்க, பூவில் வந்து ஷாம்பு எடுக்கலாமா, எங்கடா பிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம சப்ளையரே எங்கிட்டயே இருக்குங்கன்னு கொடுத்தாங்க. இந்த கிழங்குகள் தான் நம்ம காம்பவுண்ட்லாம் போட்டு விட்டுருந்தோம். இதை அப்படியே போட்டுட்டு மேலே கொக்கோபிட் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டேன் நான். அப்புறம் அப்படியே லேசாக தண்ணி பட்டு, மழை வந்தங்காட்டி தண்ணி பட்டு அழகாக முளைச்சி வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக. அடுத்தது இதுக்கு அருமையான இந்த முளைச்ச கிழங்குகளை எல்லாத்தையும் எடுத்து அருமையான ஒரு நல்ல மண் பொத பொதன்னு இருக்கிற இடமா பார்த்து வைக்கணும். பிடுங்க வர மாட்டேங்குது. அதனால் அப்படி வச்சு விட்டுட்டோம்னா இது இனி எப்போ வந்து பூக்குது, அந்த ஷாம்பு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கேரளாவில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கேரளாவில் பூ வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நான் நிறைய பேர்த்திட்ட விசாரித்தப்ப, ஆமாங்க ஷாம்பு மாதிரி தான் இருக்குது, அது கசக்குனோம்னா நுர வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆர்கானிக் ஷாம்பு நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது தேடிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதனால இதை வச்சு விட்டுட்டு இது வந்து நமக்கு கிழங்கா நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறதில்ல, இதில் வர்ற பூவை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போ அந்த பூ பூத்ததுக்கப்புறமா எவ்வளோ நாளில் பூக்குது, இன்றைக்கி என்ன டேட்டுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நடவு பண்ண போகிறேன். எவ்வளோ நாளில் பூக்குது, எப்படி பூ பூக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். ஷாம்பு jinger தழைஞ்சு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமான கிழங்கு வகைகள், பூ வகைகள் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கனாலும் ஓகே. ஏன்னா இது அவ்வளோ நாள் தேடல், எனக்கு கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் தேடிட்டு இருந்த ஒரு வெரைட்டி. சும்மா மழை தண்ணி சாரல் தாங்க பட்டுச்சு, ஒன்றும் இல்லை, வெறும் கொக்கோபீட் பாருங்கள், வெறும் கொக்கோபீட். நம்மளோட கொக்கோபீட் வந்து இந்த இது உப்பு கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மி, ஈஸி லெவல்னு சொல்லுவாங்க. இல்லை, உப்பு கண்டென்ட்டே இதில் கிடையாது, ப்ராசஸ் பண்ணது. அதனால் வந்து இது சும்மா உள்ளே போட்டு வச்சுருந்தா மழை துணி பட்டோன்னையும் அழகாக முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். இது இப்போ முளைச்ச கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.